ஏப்ரல் 19 நடக்க இருக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் உங்க தொகுதியில எந்தெந்த வேட்பாளர்கள் நிற்கிறாங்க, ஒவ்வொரு வேட்பாளருடைய சொத்து விவரங்கள் என்ன, குற்ற வழக்குகள் அவங்க மேல என்ன இருக்கு, அவங்க என்ன படிச்சிருக்கிறாங்க, வருமான வரித்துறையில என்ன தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற அனைத்து விவரங்களையும் இந்த காணொளி மூலமா உங்களுக்கு கொண்டு வரோம். பாருங்க, சிந்திச்சு வாக்களிங்க.
பொள்ளாச்சி மக்களுக்கு வணக்கம். தொண்டாமுத்தூர், கிணத்துக்கடவு, பொள்ளாச்சி, வால்பாறை, மடத்துக்குளம், உடுமலைப்பேட்டைன்னு 6 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியதுதான் பொள்ளாச்சி பாராளுமன்ற தொகுதி. இந்த தொகுதியில மொத்தம் 15 வேட்பாளர்கள் போட்டியிடுறாங்க. இதுல மொத்தம் 15 ஆண் வேட்பாளர்கள், ஒரு பெண் வேட்பாளர் கூட இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த தொகுதியில மொத்தம் 7 கிராஜுவேட்ஸ் இருக்காங்க, 10 கோடீஸ்வர வேட்பாளர்கள் இருக்காங்க, 2 குற்றப்பின்னணி பெற்ற வேட்பாளர்கள் இருக்காங்க, 9 சுயேட்சை வேட்பாளர்கள் இருக்காங்க. அவங்கள பத்தின விவரத்தை இந்த காணொலியில பார்ப்போம். இந்த தொகுதியினுடைய முதல் வேட்பாளர் கே ஈஸ்வரசாமி. இவர் டிஎம்கே சார்பாக போட்டியிடுறாரு. உதயசூரியன் சின்னத்துல போட்டியிடுறாரு. இவருடைய வயசு 47. SSLC படிச்சிருக்கிறதாவும் ஒரு பிரிட்ஜ் கோர்ஸ் படிச்சிருக்கிறதாவும் இவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. இவர் பிசினஸ் செஞ்சு வரதாகவும் அக்ரிகல்ச்சர் அதாவது விவசாயம் செஞ்சு வரதாகவும் இவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் 43 லட்சம் நஷ்டம் அப்படின்னு இவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய மொத்த சொத்து மதிப்பு சுமார் 34 கோடி. இவருடைய கடன் சுமார் 9 கோடி. இவருடைய நிகர சொத்து மதிப்பு 25 கோடி. இவர் மேல ஒரு வழக்கு இருக்கிறதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. அரசு ஊழியரை பணி செய்ய விடாமல் தடுத்தல் அப்படிங்கிற ஒரு வழக்கு இருக்கிறதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. அடுத்த வேட்பாளர் ஏ கார்த்திகேயன். இவர் ஏடிஎம்கே சார்பாக போட்டியிடுறாரு. இரட்டை இலை சின்னத்துல போட்டியிடுறாரு. இவருடைய வயசு 44. இவர் பிடெக் இன் டெக்ஸ்டைல் படிச்சிருக்கிறதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. விவசாயம் செஞ்சு வரதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் சுமார் 9.99 லட்சம். இவருடைய மொத்த சொத்து மதிப்பு 5.61 கோடி. இவருடைய கடன் 1.2 கோடி. அதனால இவருடைய நிகர சொத்து மதிப்பு, அதாவது இவருடைய குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு 4.4 கோடி. இவர் மேல எந்த விதமான வழக்குகளும் இல்லை. அடுத்த வேட்பாளர் ஜே பெஞ்சமின் கிருபாகரன். இவர் பகுஜன் சமாஜ் கட்சியின் சார்பாக போட்டியிடுறாரு. இவர் யானை சின்னத்துல போட்டியிடுறாரு. இவருடைய வயசு 40. இவர் 10ஆம் வகுப்பு வரைக்கும் படிச்சிருக்கிறாரு. ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் ஏஜென்சி வச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. இவர் கடந்த ஆண்டு குடும்ப வருமானத்தை பத்தி எங்கேயும் குறிப்பிடல. இவருடைய மொத்த சொத்து மதிப்பு, குடும்பத்தின் மொத்த சொத்து மதிப்பு 27,000 அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருக்கு எந்த விதமான கடனும் இல்லை அப்படிங்கிறதுனால இவருடைய நிகர சொத்து மதிப்பு அதே 27,000. இவர் மேல எந்த விதமான வழக்குகளும் இல்லை. அடுத்த வேட்பாளர் கே வசந்தராஜன். இவர் பிஜேபி கட்சியின் சார்பாக போட்டியிடுறாரு. இவருடைய சின்னம் தாமரை. இவருடைய வயசு 43. இவர் BE ME படிச்சிருக்கிறதாகவும் அக்ரிகல்ச்சர், ரியல் எஸ்டேட் அப்புறம் ஒரு ஸ்கூலோட கரஸ்பாண்டா இருக்கிறதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் 20.26 லட்சம். இவருடைய மொத்த சொத்து மதிப்பு சுமார் 35 கோடி. இவருடைய கடன் சுமார் 1 கோடி. இவருடைய நிகர சொத்து மதிப்பு சுமார் 33 கோடி அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருக்கிறாங்க.
இவர் மேல 5 வழக்குகள் இருக்கு. சட்டவிரோதமாக ஒன்று கூடுதல், பொது சொத்தை சேதப்படுத்துதல் அப்படிங்கிற பிரிவின் கீழே இவர் மேல 5 வழக்குகள் இருக்கிறதாக குறிப்பிட்டிருக்கிறாங்க. இந்த தொகுதியினுடைய அடுத்த வேட்பாளர் எம் கோபாலகிருஷ்ணன். இவர் நியூ ஜெனரேஷன் பீப்புள்ஸ் பார்ட்டியின் சார்பாக போட்டியிடுறாரு. இவருடைய சின்னம் பானை. இவருடைய வயது 50. இவர் வந்து 8ஆம் வகுப்பு வரைக்கும் படிச்சிருக்கிறதாகவும் ஒரு பெட் ஃபுட் கடை வச்சிருக்கிறதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய குடும்பத்தின் ஆண்டு வருமானம் 5.74 லட்சம். இவருடைய மொத்த சொத்து மதிப்பு சுமார் 11 கோடி. இவருக்கு கடன் சுமார் 54 லட்சம். அதனால இவருடைய நிகர சொத்து மதிப்பு சுமார் 10.76 கோடி. இவர் மேல எந்த வழக்குகளும் இல்லை. அடுத்த வேட்பாளர் என் சுரேஷ்குமார். இவர் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக போட்டியிடுறாரு. இவருடைய சின்னம் மைக். இவருடைய வயசு 51. இவர் வந்து MBBS diploma in anaesthesiology படிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. டாக்டராக இருக்கிறதாக குறிப்பிட்டிருக்காரு. இவருடைய லாஸ்ட் ஃபேமிலி ஆனுவல் இன்கம் வந்து 9.34 லேக்ஸ். இவருடைய மொத்த சொத்து மதிப்பு சுமார் 7 கோடி. இவருடைய கடன் சுமார் 17 லட்சம். இவருடைய நிகர சொத்து மதிப்பு 7.62 கோடி. இவர் மேல எந்த விதமான வழக்குகளும் இல்லை. அடுத்த வேட்பாளர் கே ஈஸ்வரசாமி. இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். பேனா முனியும் ஏழு கதிர்களும் அப்படிங்கிற சின்னத்துல போட்டியிடுறாரு. இவருடைய வயசு 59. இவர் டிஎம்இ படிச்சுட்டு விவசாயம் செஞ்சு வரதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடல. இவருடைய மொத்த சொத்து மதிப்பு சுமார் 1.41 கோடி. இவருடைய கடன் சுமார் 7 லட்சம். அதனால இவருடைய நிகர சொத்து மதிப்பு 1.33 கோடி. இவர் மேல எந்த விதமான வழக்குகளும் இல்லை. அடுத்த வேட்பாளர் டி கார்த்திகேயன். இவரும் ஒரு சுயேட்சை வேட்பாளர். எலக்ட்ரிக் போல் மின் கம்பம் சின்னத்தின் சார்பாக போட்டியிடுறாரு. இவருடைய வயசு 42. இவர் 4ஆம் வகுப்பு வரைக்கும் படிச்சிருக்கிறதாகவும் சூப்பர்வைசர் வேலை செய்வதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானத்தை பத்தி இவர் குறிப்பிடல. இவருடைய மொத்த சொத்து மதிப்பு சுமார் 3.66 லட்சம். இவருக்கு எந்த விதமான கடனும் இல்லை அப்படிங்கிறதுனால நிகர சொத்து மதிப்பு அதே 3.66 லட்சம். இவர் மேல எந்த விதமான வழக்குகளும் இல்லை. அடுத்த வேட்பாளர் டி கார்த்திகேயன். இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். தென்னந்தோப்பு சின்னத்தின் சார்பாக போட்டியிடுறாரு. இவர் வந்து 39 வயசான இவர் வந்து பிஎஸ்சி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படிச்சுட்டு விவசாயம் செஞ்சு வரதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடப்படல. இவருடைய மொத்த சொத்து மதிப்பு சுமார் 19.27 லட்சம். இவருக்கு எந்த விதமான கடனும் இல்லை அப்படிங்கிறதுனால நிகர சொத்து மதிப்பு அதே 19.27 லட்சம். இவர் மேல எந்த விதமான வழக்குகளும் இல்லை. இந்த தொகுதியினுடைய அடுத்த வேட்பாளர் பி கார்த்திகேயன். இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். இடுக்கி சின்னத்துல போட்டியிடுறாரு. இவருடைய வயசு 28. இவர் பிஇ வரைக்கும் படிச்சுட்டு விவசாயம் செஞ்சு வரதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் பத்தி இவர் இன்னும் குறிப்பிடல. இவருடைய மொத்த குடும்ப சொத்து 2.34 கோடி. இவருடைய கடன் சுமார் 16 லட்சம். இவருடைய நிகர சொத்து மதிப்பு 2.18 கோடி. இவர் மேல எந்த விதமான வழக்குகளும் குற்றப்பின்னணியும் இல்லை.
அடுத்த வேட்பாளர் எஸ் காளிமுத்து. இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர், பேட் சின்னத்துல போட்டியிடுறாரு. இவருடைய வயசு 35, டிப்ளமோ இன் இசி பண்ணி படிச்சுட்டு தொழில் பண்ணி வரதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் சுமார் 5 லட்சம். இவருடைய மொத்த சொத்து மதிப்பு 36 லட்சம். இவருடைய கடன் சுமார் 19 லட்சம். இவருடைய குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு 17 லட்சம். இது ஒரு தோராயமான அமௌண்ட் தான். இவருக்கு எந்த விதமான குற்ற பின்னணியோ வழக்குகளோ இல்லை. அடுத்த வேட்பாளர் ஏ நூர் முகமது. இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர், ஹெல்மெட் சின்னத்துல போட்டியிடுறாரு. இவருடைய வயசு 66. இவர் பள்ளி செல்லாதவர்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. கார் வாட்டர் சர்வீஸ் செஞ்சு வரதாக இவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் சுமார் 5 லட்சம். இவருடைய மொத்த சொத்து மதிப்பு சுமார் 1.5 கோடி. இவருக்கு எந்த விதமான கடனும் இல்லை. அதனால இவர் குடும்பத்தின் மொத்த நிகர சொத்து மதிப்பு சுமார் 1.5 கோடி. இவர் மேல எந்த விதமான வழக்குகளும் இல்லை. அடுத்த வேட்பாளர் பி பிரகாஷ். இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர், கரும்பு விவசாயி சின்னத்தில் போட்டியிடுறாரு. இவருடைய வயசு 35. இவர் பிகாம் பண்ணிட்டு விவசாயம் செஞ்சு வரதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் பத்தி எங்கேயும் குறிப்பிடல. இவருடைய மொத்த குடும்ப சொத்து மதிப்பு சுமார் 12 லட்சம். இவருக்கு கடன் சுமார் 4.5 லட்சம். இவருடைய நிகர சொத்து மதிப்பு சுமார் 7.75 லட்சம். இவர் மேல எந்த விதமான வழக்குகளும் குற்ற பின்னணியும் இல்லை. அடுத்த வேட்பாளர் கே ராமசாமி. இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர், வைரம் சின்னத்தில் போட்டியிடுறாரு. இவருடைய வயசு சுமார் 73. பியூசி வரைக்கும் படிச்சுட்டு ஒயரிங் கான்ட்ராக்ட் பண்றதா குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானத்தை பத்தி குறிப்பிடல. இவருடைய மொத்த சொத்து மதிப்பு சுமார் 2 கோடி. இவருடைய கடன் 1 லட்சம். அதனால் நிகர சொத்து மதிப்பு தோராயமாக ஒரு 2 கோடி. இவர் மேல எந்த விதமான வழக்குகளும் இல்லை. அடுத்த வேட்பாளர் டி வசந்த்குமார். இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர், பலூன் சின்னத்துல போட்டியிடுறாரு. இவருடைய வயசு 26. இவர் பிஇ பண்ணிட்டு விவசாயம் செஞ்சு வரதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் எங்கேயும் குறிப்பிடல. இவருடைய மொத்த சொத்து மதிப்பு சுமார் 1 கோடி. இவருடைய கடன் தோராயமாக ஒரு 1 லட்சம். இவருடைய நிகர சொத்து மதிப்பு சுமார் 1 கோடி. இவர் மேல எந்த விதமான வழக்குகளும் இல்லை. இந்த தொகுதியினுடைய இறுதி வேட்பாளர் NOTA, none of the above. அதாவது மேல இருக்கக்கூடிய எந்த வேட்பாளர்களையும் உங்களுக்கு பிடிக்கல, அவங்களுக்கு வாக்களிக்க உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்க நோட்டாவிற்கு வாக்களிக்கலாம். நன்றி.
உங்களுடைய அதிகாரம் உங்களுடைய ஓட்டு, சிந்திச்சு வாக்களிங்க.